தமிழ்நாட்டுல பிறக்கிற ஒரு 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 குழந்தைய சிசுல இருந்து கடைசி வரைக்கும் பாதுகாத்தவங்க புரட்சி தலைவி தங்கத்தாரகை நம்ம அம்மா. நம்ம அம்மா கூட புரட்சி தாய் நம்ம Chinnamma, அவங்கள பத்தி நம்ம சொல்லணும். ஏன்னா அம்மா நினைச்சிட்டாலே Chinnamma வை வந்து தனியா பார்க்கவே முடியாதுங்க. அம்மானா அது Chinnamma தான். 33 ஆண்டுகள் அம்மா கூட. இப்ப நம்ம இவ்வளவு விஷயம் சொல்றோம், அம்மா இவ்வளவு செஞ்சாங்கன்னு சொல்றோம்ல, அதுக்கு எல்லாமே கூட இருந்து பின்னணியா இருந்தவங்க புரட்சி தாய் Chinnamma. அப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து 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 செஞ்சவங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த தலைமையை அப்படி கொண்டாடுனாங்க. இப்ப பாருங்க, நம்ம அம்மா வந்து போயஸ் கார்டன்ல இருக்காங்க. எங்க அம்மா இருந்தாங்களோ அங்க Chinnamma வந்தாச்சு. இனிமே அதிமுகவும் ஒன்றுபடும், வெகு சீக்கிரத்துல ஒன்றுபடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டு மக்களுக்கு வரக்கூடிய அனைத்து நன்மைகளும் தொடர்ந்து வெகு விரைவில் அவங்களுக்கு வந்து இணையும்.